தோழர்களுக்கு வணக்கம். இது நான் ஓப்பனிங்லேயே பேச வேண்டியது அன்பும் அறிமுகம்னு போட்டிருந்தார். நான் தான் வந்து ரொம்ப வேணாண்ணே ஒரு கூச்சத்தில். ஏன்னா நான் வந்து யுகபாரதி அண்ணனை பற்றி பேசுகிறது வந்து கலைஞரை பற்றி ஸ்டாலின் பேசுகிற மாதிரி, அம்மாவை பற்றி சின்னம்மா பேசுகிற மாதிரி, இன்னும் ட்ரெண்டாக சொல்லணும்னா தீபாவை பற்றி தீபக் பேசுகிற மாதிரி. ஸோ அது வந்து எங்களுக்குள்ளேயே இப்போ நம்ம கடுப்பாக வரும்ல, என்னடா உங்களுக்குள்ளேயே பேசிக்கிறீங்களா அப்படின்னு, அந்த மாதிரியான ஒரு விஷயம். அதனால் அவரை பற்றியான அவருடைய கவிதைகள் குறித்தோ அவரை புகழ்ந்து பேசுவதோ அந்த இடத்தில் நான் இல்லை. நான் வந்து தனிப்பட்ட முறையில் சில நினைவுகளை பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறேன். முதல்ல யுகபாரதி அண்ணனுடைய எழுத்துக்களை வந்து நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, அது வந்து தஞ்சை ஒருங்கிணைக்கப்பட்ட தஞ்சை மாவட்டத்தின் ஒரு அசலான எழுத்தாக நான் பார்க்கிறேன். ஏன் அப்படின்னா, முதல்ல வந்து அவரோட எழுத்தை நம்ம தஞ்சையின் அரசியல் பின்புலத்தில் தான் அணுகணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னென்னா, தஞ்சாவூரில் தான் தஞ்சை ஒருங்கிணைக்கப்பட்ட, நான் அரியலூர் வரைக்குமே அதை சேர்த்துக்குவேன். திராவிட இயக்கமும் பொது உடைமை இயக்கமும் ரொம்ப தீவிரமாக வேர்கொண்டு வளர்ந்த ஒரு இடம். கலைஞரிலிருந்து சசிகலா வரை, என்ன வரலாறு முக்கியம் அமைச்சரே, இரணியனிலிருந்து தமிழரசன் வரை, ஏஎம் கோபுவிலிருந்து களப்பால் கூப்பு வரை, முதல் என்கவுண்டரில் இறந்த ஜாம்பவானுடைய சிவராமன் வரை ஒரு மிகப்பெரிய ஒரு பாரம்பரியம் இருக்கிறது. பாரம்பரியம்னு சொன்னால் ஒரு பக்கம் வந்து கர்நாடக இசை ஒலிக்கக்கூடிய, இன்னொரு பக்கம் பறை இசை ஓங்கி ஒலிக்கக்கூடிய, முதல் சாதிய மாநாடு நடந்த வெண்மணியில் பல உயிர்களை பலி கொடுத்த ஒரு பிரதேசமாக அது இருக்கிறதுனால ஒட்டுமொத்தமான அந்த அரசியல் திரட்சியின் ஒரு எழுத்தாக தான் நான் யுகபாரதி அண்ணனுடைய எழுத்தை பார்க்கிறேன். அவருடைய எனக்கு வந்து பர்சனலாக நான் எழுத வந்ததே யுகபாரதி அண்ணனால் தான். எனக்கு நான் அன்பும் அறிமுகம்னா அவருடைய அன்பும் அறிமுகமும் தான். அதுக்காக தான் அவர் அந்த மாதிரி போட்டது. என்னுடைய அண்ணன் சரவணன் அவர் கரந்தை தமிழ்ச்சங்கத்தில் படிச்சுட்டு இருந்தார். அவரும் யுகபாரதி அண்ணனும் முதல்ல இலக்கியம் நிமித்தமும் அரசியல் நிமித்தமும் தோழர்களானார்கள். அவங்க ரெண்டு பேரும் வந்து எப்படி இருப்பாங்கன்னா, ஒருத்தர் கருப்பாக பயங்கரமாக இருப்பார், இன்னொருத்தர் பயங்கர கருப்பாக இருப்பார். அந்த மாதிரி வந்து ரெண்டு பேரும் அப்படியான ஒரு தோழர்கள். ஒரு நாள் என்னுடைய அண்ணன் சரவணன் வந்து கரந்தை தமிழ்ச் சங்கத்தில் படிச்சுக்கிட்டு இருந்த காலகட்டத்தில், தமிழ் படித்து கொண்டிருந்த காலகட்டத்தில், ஒரு நாள் இரவு ஒரு பெருமழையில் எங்கள் வீட்டை தேடி போலீஸ்காரர்கள் வருகிறார்கள். போலீஸ்காரர்கள் வந்து, அப்புறம் நான் சின்ன வயசு, என்னோடய அப்பா வந்து வெட்டினரி டாக்டர். அப்போது இரவு நேரத்தில் போலீஸ்காரங்க வந்து, உங்கள் பையன், எங்கள் அண்ணன் வந்து அங்கே சித்தி வீட்டில் தங்கி படிச்சுட்டு இருந்தார். உங்கள் பையனுக்கு உங்கள் பையனை அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி இரவு நேரத்தில் வந்து கூப்பிட்றாங்க. ஒரு நைட்டு 2 மணி 3 மணி. அப்போ அம்மா அப்பா ரொம்ப பயந்து போய் என்னென்னா எங்கள் அப்பா உடனே கிளம்பி போகிறாரு. போனால் எங்கள் அப்பா ஒரு வாரம் வீடு திரும்பவே இல்லை. என்ன அப்படின்னா, எனக்கு சின்ன வயசுங்கிறதுனால பல தகவல்கள் நமக்கு தெரியாது. அப்புறம் தெரிந்த பிறகு என்ன அப்படின்னா, உங்கள் பையனுக்கு நக்சலைட்டுகளோட தொடர்பு இருக்குது அப்படிங்கிறதுனால அழைச்சிட்டு போய் ஜெயிலில் திருச்சியில் வச்சு ஒரு வாரம் தெரிந்த டிஎஸ்பி எஸ்பி அப்படின்லாம் பேசி அவரை வெளியில் கொண்டு வந்தோம். என்ன விஷயம் அப்படின்னா, அண்ணனும் யுகபாரதி அண்ணனும் சேர்ந்து தொடர்ந்து நிறைய அரசியல் கூட்டங்களில் கவியரங்கங்களில் பேசுவது, அதுதான் அவர்களுடைய முழு நேர வேலை. அப்படியான ஒரு அது உங்களுக்கு அதான் கவிதா பாரதி அண்ணன் சொன்ன மாதிரி எப்போவுமே இடதுசாரி இயக்க ஆட்கள் வந்து முதலில் கொடுக்கக்கூடிய நூல்களும் வளர்க்கக்கூடிய அறிவும் தேநீர் கடையிலிருந்து தான் ஆரம்பிக்கும். ஒரு டீயும் ஒரு புத்தகமும் அவர்களுடைய வாழ்க்கையை வந்து தீர்மானிக்கக்கூடிய ஒரு இடத்தில் அவர்கள் இருப்பார்கள். அந்த மாதிரியான ஒரு சூழலில் அண்ணனும் இவரும் சேர்ந்து பேசக்கூடிய கூட்டங்களை தொடர்ந்து கவனித்து கொண்டிருந்த ஒருவர் ஒரு கூட்டம் முடிந்த பிறகு அண்ணன்ட்ட வந்து அவருடைய அட்ரஸ் முகவரி, எங்கள் சித்தியோட வீட்டை முகவரியை வாங்கி பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு அவர் நேராக ஒரு வங்கி கொள்ளைக்கு போயிருக்காரு. வாங்கினவர் அவர் போய் ஒரு வங்கி கொள்ளையில் ஈடுபட்டு பொதுமக்கள் என்று சொல்லக்கூடிய காவல்துறையினர் சுற்றி வளைத்து பிடித்து சுடப்பட்டு அவர் இறந்து விட்டார். அவருடைய பாக்கெட்டில் இருந்தது எங்கள் சித்தி வீட்டு அட்ரஸ்ஸு, அண்ணன் பேரோட. நேராக வந்து பிடிச்சிட்டாங்க. பிடிச்சா அவங்களுடைய விஷயத்தை விசாரித்து நேராக வீட்டில் வந்து பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அப்போ அவர் சொன்ன விஷயங்கள், அவருடைய அந்த அடையாளம் வந்து கருப்பாக இருப்பாங்க, நெருப்பாக பேசுவாங்க அப்படின்னு ரெண்டு பேரை பற்றி அப்படியான ஒரு விஷயம் சொன்னோம். அந்த மாதிரியான ஒரு பின்புலத்தையில் வந்து அப்போ அந்த அரசியலுங்கிறது அவருக்கு இன்றைக்கு வந்தது அல்ல. எனக்கு நான் வந்து பர்சனலாக என்னுடைய குடும்பம் வந்து திராவிட இயக்க பின்னணியில் வந்த குடும்பம். நன்னிலம் நடராஜன் வந்து என்னுடைய தாத்தா, திராவிட இயக்க பேச்சாளர். ஒரு அலுமினிய தூக்கு வாளியை கொண்டு வருவார் எப்போ வீட்டுக்கு வந்தாலும். நாங்களாம் தெருவில் விளையாடிட்டு இருப்போம், ரொம்ப சின்ன பசங்க. அப்போது அந்த அலுமினிய தூக்கம் என்கிட்ட கொடுத்துட்டே போய் பாட்டிகிட்ட கொடுறா அப்படின்னு சொல்லி கொடுப்பாரு. அதை நான் திறந்து பார்ப்பேன் ஆர்வத்தில். அதுக்குள்ளே வந்து ஒரு அரைவாசி அரிசி நிரப்பப்பட்டு அதில் மேலே ஒரு மல்லிகைப்பூ பண்டிலும் ஒரு அல்வா, ஒரு அரை கிலோ அல்வாவும் இருக்கும். அப்போ எனக்கு தெரியல, நான் போய் கொடுத்துருவேன். அப்புறம் ரொம்ப நாளைக்கு பிறகு தான் தெரிஞ்சுது, திராவிட அரசியலை எனது தாத்தா மிகவும் சூட்சுமமாக சொல்லிவிட்டார். அரிசி மல்லிப்பூ அல்வா அப்படின்னு வெகு காலத்துக்கு பிறகு தான் எனக்கு அதை உணர்ந்தேன். அப்படி அரிசி மல்லிப்பூ அல்வாவை காட்டி திராவிட நான் வந்து சமீபமாக ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, நான் பேசக்கூடிய கூட்டங்கள் எல்லாத்துலேயுமே திராவிட அரசியல் கட்சிகளை மிக தீவிரமாக விமர்சித்து பேசுகிறேன். பிராமணர்களை எதிர்க்க வேண்டிய நாம் இடைசாதிகளின் ஆதிக்கத்தையும் தீவிரமாக எதிர்க்க வேண்டும். அதே போல் தேசிய கட்சிகளின் ஆதிக்கத்தை எதிர்க்கிற, கார்ப்பரேட் அரசியலை எதிர்க்கிற நாம் அதே வேகத்தோடு திராவிட கட்சிகளின் மற்ற விஷயங்கள் எல்லாவற்றையுமே எதிர்க்க வேண்டும். ஒவ்வொரு மாவட்டத்திலும் திராவிட கட்சியை சேர்ந்தவர்கள் தான் மணல் அள்ளுகிறார்கள் அப்படின்னு நான் சொல்கிறத எப்படி தவறாக புரிந்து கொள்கிறார்கள் என்றால், திராவிட இயக்கத்தை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, திராவிட இயக்கமும் சுயமரியாதையும் இயக்கம்னா நாங்கள் இந்த மேடையில் நின்றுக்க மாட்டோம். ஸோ அந்த நன்றி கடனெல்லாம் இருக்கிறது. நாங்கள் சொல்லுது நேரடியாக திமுகவும் அதிமுகவும் தான் சொல்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை. இல்லை, நான் வந்து இயக்கத்தில் இருக்கக்கூடிய தவறான நபர்களை சொல்கிறோம். அதனால் ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு திமுகவும் அதிமுகவும் சேர்ந்து தான் இந்த நாட்டை வந்து கூறு போட்டு விற்றுக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் நம்ம நேரடியாக பேச வேண்டிய விஷயம். அதில் என்ன தயக்கம் இருக்குது? அதனால் என்ன இருக்குது? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ அப்படி அந்த அரசியலை, திராவிட இயக்க அரசியலை வந்து சொல்லிக் கொடுத்த நேரத்தில் நான் யுகபாரதி அண்ணன் வீட்டுக்கு போகும்போது அரிசி அல்வா மல்லிப்பூ என்ற தளத்திலிருந்து அவர் வீட்டில் ஒரு வெத்தலை பெட்டி, ஒரு சேப்பு துண்டு, மூலதனம் புத்தகம் என்ற ஒரு தளத்திற்கு என்னை எடுத்து சென்றது வந்து அவருடைய வீடு தான். ஸோ உண்மையிலேயே வந்து ஒரு பொது உடைமை இயக்கத்தின் அரசியலை வந்து எனக்கு கற்றுக் கொடுத்தது என்பது வந்து அவருடைய வீடு தான். அந்த காலகட்டத்தில் வந்து இந்த இயேசு ஒரு கவிதை அவர் எழுதியிருந்தார். புரட்சி வருகிறது புரட்சி வருகிறது என்று சொல்கிறார்கள் அப்படின்னு ஒரு கவிதை ஆரம்பித்து முடியும் போது இதே நம்பிக்கையோடு தான் இருக்கிறார் எதிர் வீட்டில் இருக்கக்கூடிய ஒருவர், இயேசு வருகிறார் இயேசு வருகிறார் என்று அப்படின்னு சொல்லி ஒரு கவிதை ஒன்று முடியும். அந்த கவிதை வந்து மிக தீவிரமாக பொது உடைமை சித்தாந்தத்தின் மீது அந்த காலத்தில் வைக்கப்பட்ட ஒரு விமர்சனம். அந்த கவிதை குறித்து மிக தீவிரமாக அது வந்த காலகட்டத்திலே அப்போ வந்து யுகபாரதி அண்ணன் வந்து ரொம்ப இளைஞன், நான் சிறுவன், அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் அந்த கவிதை குறித்து மிக தீவிரமான விமர்சனங்கள் வந்து பொது உடைமை இயக்க சார்பில் காலத்தில் ரொம்ப தீவிரமாக நடந்துச்சு. இப்போ அவங்க அப்பா வந்து பொது உடைமை, அது நீங்கள் இப்படி இதை கொச்சைப்படுத்தி அது கொச்சைப்படுத்துவது அல்ல, அது வந்து ஒரு விமர்சனம். இப்போதும் அந்த விமர்சனம் தான் இன்றைக்கு அவரை வந்து வெவ்வேறு தளங்களில் அடுத்தடுத்த நகர்வுகளுக்கு அரசியல் விமர்சனங்களை செய்யக்கூடிய இதுக்கு வந்து கொண்டு வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். எதையும் கண்ணை மூடிக்கொண்டு நம்பாமல் சந்தேகி என்கிற ஒரு விஷயத்தை வந்து அவர் தொடர்ந்து வந்து எடுத்து வந்திருக்கிறதுக்கு விதையாக அதுதான் இருந்துன்னு சொன்னேன். எனக்கு வந்து அடிப்படையில் ஒரு சமூகம் சார்ந்த அக்கறையும் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த அரசியலையும் நான் கற்றுக்கொண்டது அங்கேருந்து தான், அந்த துணிவிலிருந்து தான் நான் பெற்றுக்கொண்டேன். இப்போ இந்த ஜோக்கர் படத்துக்காக வந்து என்னங்க சார் சட்டம் பாட்டு எழுதும்போது கூட எழுதி முடிச்சுட்டு அவர் கொடுத்துட்டு ரெக்கார்டிங் போயிட்டார். நான் ரெக்கார்டிங் பண்ணும்போது எனக்கு வந்து ஒரே ஒரு வரி மட்டும், மற்றதெல்லாம் ஓகே, அதெல்லாம் என்ன பண்ணிக்கலாம், ஒரே வரி மட்டும் எனக்கு கொஞ்சம் நெருடலாக இருந்தது. எப்படியா அந்த படத்தை எடுத்துகிட்டு வந்துடணும் அந்த தணிக்கை அது இதுலேருந்து எந்த அளவுக்கு கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து சர்க்கார் கூட்டி கொடுக்குதா அப்படின்னு ஒரு வரி ஒன்று வரும். இல்லை, இயற்கை என்ன மறுக்குதா, இருப்பதெல்லாம் பதுக்குதா, எல்லாத்தையும் கூட்டி கொடுக்குது, எல்லாத்தையும் சர்க்கார் கூட்டி கொடுக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரி வரும். நான் ஃபோன் பண்ணி, அண்ணா அந்த சர்க்கார் கூட்டி கொடுக்குதாங்கிற ஒரு வரி மட்டும் ரொம்ப கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஹார்டாக இருக்குன்னா உண்மையாக இருக்குது, அது பிரச்சனை கிடையாது.
இந்த இதுவாக இருக்குது, ஏதாவது சொல்லுவாங்களா இப்போ ஓப்பனிங்லேயே தயாரிப்பாளர்கள் தரப்பில் ஏதாவது இப்போ பிரச்சனை வருமா அப்படின்னு சொல்லிட்டு நான் விசாரித்தேன். தம்பி அதெல்லாம் உண்மை தம்பி, அதெல்லாம் இருக்கட்டும் அப்படின்னாரு. அது இருக்கட்டும் தம்பி, அது ஆடியோலையாவது வரட்டும் அப்படின்னாரு. அது ஆடியோவில் வந்து வீடியோலையும் வந்துருச்சு. ஸோ அப்படியான ஒரு ஒரு அது அது நேரடியாக பாதிக்கக்கூடியது என்னை விட அவர் தான், அவருடைய பெயரை தான் அது வந்து நேரடியாக பாதிக்கும். ஆனால் எதற்காகவும் எப்போதும் எந்த சமரசமும் செய்து கொள்ளாத ஒருத்தர் அவர். அவர் எழுதுகிற பாடல்களை பற்றி, சினிமா பாடல்களில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை பற்றி கூட நாம் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் எதற்காகவும் அவர் இன்று வரை பணத்திற்காகவோ அதிகாரத்திற்காகவோ எந்த சமரசத்தையும் ஒருபோதும் அவர் செய்து கொண்டதே இல்லை. அதிலிருந்து பெற்றுக்கொண்ட ஒரு சிறு பொறியில் தான் என்னை போன்ற நிறைய தம்பிகள் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நான் அவருடைய அடிச்சுவட்டில் ஒரு தம்பியாக நிறைய கற்றுக்கொண்டேன். அந்த வழியில் நிச்சயமாக அதே வழியில் சமரசமில்லாத பயணத்தை செய்ய வேண்டும் என்ற உந்துதலை அவர்தான் ஏற்படுத்தியிருக்கிறார். நான் அவரை நிச்சயமாக பின்தொடர்ந்தே வருவேன். இந்த அண்ணாவை பின்தொடர்ந்த சில தம்பிகளைப் போல அல்ல, அண்ணனை பின்தொடர்ந்த அந்த தம்பிகளைப் போல. நன்றி, வணக்கம்.